நவம்பர் ஆறாம் தேதி வியாழக்கிழமை தெளிவான வானிலை அறிக்கை. அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா மழையானது நம்மளுடைய கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவுங்கிறது நம்மளுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் பதிவாக போகுது. குறிப்பாக கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரின்னு சொல்லலாம், திருப்பத்தூர்னு சொல்லலாம். குறிப்பாக நான் எந்தெந்த பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு சொல்கிறேன். எங்கெங்கெல்லாம் மழை இருக்குங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கூடுதலான மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த நம்மளுடைய தருமபுரி, அதே போல் அரூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊத்தாங்கரை, அதுக்கப்புறம் ஜோலார்பேட்டை, அந்த ஆம்பூர், அது வரைக்குமே அந்த நம்மளுடைய கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகளில் மழையுடைய தீவிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூடுதலாக இருக்கும். கிருஷ்ணகிரியில் ரொம்பவே கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும். இப்போ கூட மழை அங்கே பேஞ்சிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். தொடர் மழை இருந்து கொண்டே இருக்கிறது. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா மழையுடைய தீவிரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் மிதமான மழைனா அப்படியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திருவண்ணாமலை, ஆத்தூர், சின்ன சேலம், அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அந்த திருக்கோயிலூர்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர், அப்புறம் விழுப்புரம், அப்புறம் உளுந்தூர்பேட்டை, அதுக்கப்புறம் புதுச்சேரி, கடலூர், இந்த பகுதியிலலாம் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். அதே வேளையில் துறையூர், பெரம்பலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரனூர், புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீரனூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதுக்கோட்டைக்கு அப்புறம் இங்கே பட்டுக்கோட்டை, அம்மாச்சமுத்திரம், அந்த பக்கம் தொண்டி உள்ளிட்ட பகுதிகள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த வேதாரண்யம், நாகப்பட்டினம் இந்த பகுதியிலலாம் மழையுடைய தீவிரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். அந்த நம்மளுடைய இலங்கையுடைய வடக்கு இலங்கை, வடக்கு இலங்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய கிளிநொச்சி, அதே போல் ஜாஃப்னா, ஜாஃப்னா வடக்கு இலங்கையில் மழையுடைய தீவிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரொம்ப கூடுதலாக இருக்கலாம். வேதாரண்யம், நம்மளுடைய வேதாரண்யம் பகுதி, அதுக்கப்புறம் கோடியக்கரை, அந்த முத்துப்பேட்டை, தகட்டூர், திருத்துறைப்பூண்டி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காரைக்கால் வரைக்குமே அந்த கோடியக்கரை முனையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையுடைய தீவிரம் கூடுதலாக இருக்கும். நம்மளுடைய அந்த வட இலங்கையை ஒட்டிய கடலோர பகுதிகளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், அதுக்கப்புறம் ராமநாதபுரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழையுடைய தீவிரம் அந்த பாக் சலசந்தின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை கூடுதலாக இருக்கும். குறிப்பாக ஜாஃப்னா, யாழ்ப்பாணத்தில் மழையுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு.
குறிப்பாக அதிகபட்ச மழைங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பெய்ய வேண்டிய அதிகபட்ச மழை இந்த இடங்கள்ல பதிவாகலாம். அதே வேளையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாமக்கல் வரைக்குமே, நம்ம சேலம் மாவட்டம் வரைக்குமே நம்ம சொல்லலாம். சேலம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், ஏற்கனவே அந்த பகுதியில் சேலம் மாவட்டத்தில் குறிப்பாக வந்து அந்த நாமக்கல் பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை ரொம்ப பதிவாகிட்டு இருக்கு. ராசிபுரம் இந்த பகுதியிலலாம் மழை ரொம்பவே கூடுதலாக பதிவாகிட்டு இருக்கு. அங்கேயுமே அந்த சேலம் உள்ளிட்ட அந்த மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் சின்ன சேலம், ராசிபுரம், ஆத்தூர், நாமக்கல், துறையூர், பெரம்பலூர் இது உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதனால மழைப்பொழிவு இந்த பகுதியில தான், இப்போ நம்ம சொன்ன பகுதியில தான் மழையுடைய தீவிரம் ரொம்பவே கூடுதலாக இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு, குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அது என்ன சார் தென் மாவட்டத்தில் கடலோர பகுதினா, நம்மளுடைய புதுக்கோட்டையிலேருந்து எடுத்துக்கலாம். புதுக்கோட்டை, காரைக்குடி, அதுக்கப்புறம் வந்து தொண்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம், மானாமதுரை, மதுரை வரைக்குமே, மதுரை, அருப்புக்கோட்டை, கமுதி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இந்த பகுதிகள் மழையுடைய தீவிரம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதிகமாக போகுது இங்கெல்லாம். அதே போல் சாயல்குடி, அருப்புக்கோட்டை, கமுதி, தூத்துக்குடி, காயல்பட்டினம் இந்த பகுதியிலலாம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். காயல்பட்டினம், தூத்துக்குடி, விளாத்திக்குளம், சாயல்குடி, கமுதி, ராமநாதபுரம், மானாமதுரை, சிவகங்கை, அதுக்கப்புறம் மதுரை, தொண்டி, குறிப்பாக அந்த ராமநாதபுரம், தொண்டி, கொடிக்குளம், காரைக்குடி, ராமேஸ்வரம், அம்மாச்சமுத்திரம், குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி, கீரமங்கலம், அறந்தாங்கியில் மழையுடைய தீவிரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். தேவக்கோட்டை இந்த பகுதியில் குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தோட அந்த கிழக்கு பகுதி, அப்புறம் காரைக்குடி, சிவகங்கை மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதி, தொண்டி, குறிப்பாக தொண்டி பகுதியில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். தேவிப்பட்டினம், அந்த தொண்டி இந்த பகுதியிலலாம் மழையுடைய தீவிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய வடக்கு இலங்கையில் ரொம்ப மழை கூடுதலாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில், முல்லைத்தீவு, அனைத்து பகுதியிலையும் இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பாரா, அந்த அந்த ஆம்பாரா பகுதி வரைக்குமே வந்து மழையுடைய தீவிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில், குறிப்பாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை படங்கள் சொல்லக்கூடிய செய்தி. தொடர்ந்து நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை நம்ம சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால இந்த கிருஷ்ணகிரியில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இப்போ ரொம்ப கூடுதலாக இருக்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள்லையும் அதிகமாக மாறும். டெல்டா மாவட்டங்களில் மாறி பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த தென் கடலோர பகுதிகளில் குறிப்பாக நம்மளுடைய புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையுடைய தீவிரம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சொல்லக்கூடிய செய்தி உங்கள் ஊரில் அது போல் மழை இருக்காங்கிறதையும் நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாத இறுதியில் நவம்பர், அதாவது உறுதியாக நவம்பர் இருபது இருபத்தி ஒன்று, இந்த நவம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே ஒரு தீவிரமான நிகழ்வு நம்மளுடைய வங்கக்கடலுக்கு வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அது இலங்கைக்கு அருகில் வரப்போதா இல்லை அது எங்கே நெருங்க போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய வானிலை செய்தியோட இணைந்திருங்கள். நன்றி.